தமிழக அரசியலில் அதிமுக பாஜக கூட்டணியை சுற்றியுள்ள சூழ்நிலை மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சசிகலா முதல்வராக தேர்வு செய்யப்பட்ட பிறகு அப்போது ஆளுநர் பதவி பிரமாணம் செய்யாமல் தவிர்த்தது முதன்மையான அரசியல் திருப்பமாக அமைந்தது. இதைத் தொடர்ந்து அதிமுகவில் உருவான தர்ம யுத்தம், பின்னர் இபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் அணிகளின் இணைப்பு, அதன்பின் edappadipalanisamy நான்கரை ஆண்டுகள் தொடர்ந்து ஆட்சி நடத்த காரணமானது. இந்த ஒவ்வொரு கட்டத்திலும் பாஜக தனது தாக்கத்தை செலுத்தியிருந்ததாக அரசியல் வட்டாரங்கள் பேசுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு TTVDhinakaran உள்ளிட்டோரை அதிமுக கூட்டணியில் சேர்த்துக் கொண்டு தேர்தலை சந்திக்க வேண்டும் என்ற விருப்பத்தை உள்துறை அமைச்சர் amitshah வெளிப்படுத்தினார். ஆனால் இபிஎஸ் இந்த யோசனையை திட்டவட்டமாக நிராகரித்தார். அவருடைய இந்த முடிவுதான் இறுதியில் தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைக்க வழிவகுத்ததாகவும், இதனால் பாஜகவின் டெல்லி தலைமை இபிஎஸ்ஸின் மீது கடும் அதிருப்தி கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோபத்தின் வெளிப்பாடாக அப்போதைய மாநில தலைவர் annamalai சில கட்டங்களில் கடுமையான கருத்துக்களை வெளிப்படுத்தினார். அதன் பின்னர் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து விலகியது. ஆனால் அந்த தேர்தல் அனுபவம் அதிமுகவுக்கு கசப்பானதாக அமைந்தது. இதனைத் தொடர்ந்து டெல்லி சென்ற இபிஎஸ் amitshah வை சந்தித்தார். அந்த சந்திப்பே கூட்டணியை மீண்டும் உயிர்ப்பித்தது. தமிழகத்தில் திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்ற இலக்குடன் வலுவான என்டிஏ கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பது amitshah வின் தெளிவான நிலைப்பாடாக கூறப்படுகிறது. அதற்காக அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ் மற்றும் அவருடைய ஆதரவாளர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் என்பதே பாஜகவின் முக்கிய நோக்கம். இந்த சூழ்நிலையில் முன்னாள் அமைச்சர் Sengottaiyan தனது உரிமை குரலாக ஓபிஎஸ்ஐ மீண்டும் இணைக்க வேண்டும் என்ற கருத்தை வெளிப்படையாக கூறியுள்ளார். இதனால் அரசியல் களம் சுழலத் தொடங்கியுள்ளது. மன அமைதிக்காக ஹரித்துவார் செல்வதாக கூறியிருந்த Sengottaiyan டெல்லி சென்றதும் அங்கு மத்திய அமைச்சர் amitshah வை சந்தித்தார் என்ற தகவல் கசியவிடப்பட்டது. ஆனால் பாஜக தரப்பில் இது குறித்து எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை. மாறாக பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் Sengottaiyan இன் கருத்துக்கும் பாஜகவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, இபிஎஸ்க்கு எதிராக செயல்படும் யாரையும் பாஜகவினர் சந்திக்க மாட்டார்கள் என்று நேரடியாக கூறினார். இது பாஜக உள்துறை முடிவுகளுக்கும் மாநில தலைமையின் கருத்துக்கும் இடையே வேறுபாடு இருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்புகிறது. அரசியல் வட்டாரங்களின் மதிப்பீட்டுப்படி தமிழக அரசியலில், குறிப்பாக அதிமுக உள்கட்சி அரசியலில் amitshah வுக்கு தொடர்ந்து ஆர்வம் இருந்து வருகிறது. சமீபத்தில் நடைபெற்ற பூத் கமிட்டி கூட்டத்தில் அதிமுகவின் வாக்கு வங்கி இருபத்தி ஓரு சதவீதம் என்றும் பாஜக தலைமையிலான என்டிஏவின் வாக்கு வங்கி பதினெட்டு சதவீதம் என்றும் amitshah குறிப்பிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் எதிர்கால சட்டசபை தேர்தலுக்கான தொகுதி ஒதுக்கீடு அதிமுக பாஜக இடையே விவாதத்திற்கு வழிவகுக்கும் என கருதப்படுகிறது. இந்த நிலைமையில் இபிஎஸ்ஐ கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக Sengottaiyan மூலம் பாஜக ஒரு அரசியல் அழுத்தத்தை உருவாக்கி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன. அதன் அடுத்த அத்தியாயமாகவே Sengottaiyan டெல்லியில் amitshah மற்றும் நிர்மலா சீதாராமனை சந்தித்ததாக செய்திகள் வெளியாகின. இப்போது அனைவரின் கவனமும் Sengottaiyan மௌனம் கலைந்து இந்த சந்திப்பு குறித்து வெளிப்படையாக பேசுவாரா என்ற கேள்வியில்தான் உள்ளது. அவர் திறந்த வெளியில் கருத்து தெரிவித்தால் இபிஎஸ் அதனை எவ்வாறு எதிர்கொள்வார்? பாஜக அதிமுக கூட்டணி தொடர்ந்து நிலைக்குமா அல்லது புதிய திருப்பத்தை எடுக்குமா என்பதே தற்போதைய மில்லியன் டாலர் கேள்வி என அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன.